குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? கனவு என்பது அனைவருக்கும் வரக்கூடிய ஒன்று. அதில் வரும் ஒவ்வொரு கனவும் ஒவ்வொரு விதமான பலன்களை அளிக்கிறது. அறிவியல் ரீதியாக பார்த்தால் அதனை அடி மனதில் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இரவில் கனவாக வருகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஆன்மீக சாஸ்திரப்படி சொல்வது என்னவென்றால், கனவில் வருவது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பலன்களை நமக்கு சொல்கிறது. குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் அது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை குறிக்கும். வாழ்க்கையில் முன்னுக்கு வரப்போகிறோம் என்பதை உணர்த்தும். சிலருக்கு ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் இருக்கும். வீடு கட்ட நினைத்தோம் என்றால் அவர்களுக்கு வீடு கட்ட ஏற்பாடுகள் வரும். மேலும் ஒருவரின் முடிவுக்காக நீண்ட நாட்களாக காத்திருக்கிறோம் என்றால் அவர்களிடமிருந்து நல்ல பதில் வரும். குழந்தை பிறக்க வேண்டும் என்று காத்திருக்கும் தாய்க்கோ அல்லது தந்தைக்கோ அவர்களுக்கு குழந்தை பிறப்பது போல கனவு கண்டால் அவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இரட்டை குழந்தை பிறப்பது போல் கனவு புதிய வாய்ப்புகள் மற்றும் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை அமைந்து நல்ல நிலைக்கு செல்வார் என்பதை குறிக்கும். கைக்குழந்தை கனவில் வந்தால் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மேலும் அதற்கான முடிவுகளை எடுப்பீர்கள். ஆண் குழந்தைகள் கனவில் வந்தால் என்ன பலன்? பணிபுரியும் இடத்தில் உயர்ந்த பதவிக்கு செல்வீர்கள். பெண் குழந்தை கனவில் வந்தால் என்ன பலன்? குழந்தை உருவம் கனவில் வந்தால் கண்டிப்பாக நன்மை நிறைந்த செயல்கள் நடக்கும். குழந்தைகள் கனவில் வந்தால் வரவுகள் அதிகமாக வரும். வேலை இல்லாமல் சிலர் இருப்பார்கள். அவர்களுக்கு குழந்தை உருவம் கனவில் வந்தால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். உடல் நோயால் மிகவும் அவதிப்படுவோர் குழந்தை உருவத்தினை கனவில் கண்டால் கண்டிப்பாக நோயிலிருந்து விடுபடலாம். ஹூட் குழந்தைகள் கனவில் தோன்றினால் இடம் அல்லது வீட்டிற்கு பொருட்கள் வாங்கும் வாய்ப்புகள் வரும். குழந்தை கனவு வந்தால் பதவி உயர்வு கிடைக்கும். புதிதாக வீடு அமையும் வாய்ப்பு குழந்தை கனவில் தோன்றினால் கிடைக்கும். உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காதவர்களுக்கு குழந்தை உருவம் வந்தால் கண்டிப்பாக உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். வாழ்க்கையில் எப்போதும் துன்பத்தினை சந்திப்பவர்களுக்கு குழந்தை கனவில் வந்தால் இன்பங்கள் பிறக்கும். யூட் அடுத்து நாம் உறங்கும் போது குழந்தை கனவில் அழுவது போன்று வந்தால் சிறிய பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகள் அழுவது போன்று கனவில் தோன்றினால் உடலில் ஏதேனும் நோய்கள் வருவதற்கான அறிகுறியாகும். அடுத்து தேவையற்ற செலவுகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படும். குழந்தை கனவில் அழுவது போன்று வந்தால் செய்யாத காரியத்திற்கு பழியினை ஏற்றுக்கொள்வது போன்று வரும். கனவு ஏன் சீக்கிரம் மறந்து போகிறது தெரியுமா? அனைவருமே கனவு காண்போம் அல்லவா? அந்த கனவுகளின் உங்களுக்கு சில கனவுகள்தான் ஞாபகம் இருக்கும். அது ஏன் என்று யோசித்து இருக்கிறீர்களா?
வாங்க சில கனவுகள் மட்டும் ஞாபகத்தில் இருப்பதன் காரணத்தை பற்றி பார்ப்போம். ரூட் மனிதனாகிய நமக்கு நிறைய விஷயத்தின் மீது அதிக ஆசை இருக்கும். அந்த அனைத்து ஆசையும் நிறைவேற்ற முடியுமா என்று கேட்டால் நிச்சயம் முடியாது. ஆனால் ஒரு இடத்தில் நிறைவேற்ற முடியும், அதுதான் கனவு. யூட் அப்படி பட்டகனவை காலையில் மறந்து விடுவோம். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அதேபோல் நம்முடைய கனவில் யார் என்று தெரியாதவர்கள் கூட வருவார்கள். அவர்கள்தான் நம்முடைய கனவின் ஹீரோவாக இருப்பார்கள். யார் என்று தெரியாமல் எப்படி தெரியாமல் நம்முடைய கனவில் வருவார்கள் என்று யோசிப்பீர்கள்.
திருமணத்திற்கு புடவை எடுப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்?
உங்களுடைய கனவில் சரிதான், நமக்கு தெரியாமல் இல்லை, நம் சரியாக கவனிக்காமல் இருப்பவர்கள்தான் கதையின் ஹீரோ.
அதுவும் திருமணத்திற்கு புடவை வாங்குவது போல் கண்டால் வீட்டில் உள்ளவர்களுக்கு உடல்நலனில் ஏதோ பிரச்சனை ஏற்பட போகிறது என்று அர்த்தமாகும்.
நம் தினமும் பள்ளிக்கு செல்வோம் அல்லது வேலைக்கு செல்வோம். அங்கு தெரிந்தவர்களை மட்டும் பார்ப்போம், தெரியாதவர்களை பார்ப்போம். ஆனால் அவர்களை ஞாபகத்தில் வைத்திருக்க மாட்டோம். உங்களுக்கு தெரியுமா, அவர்கள்தான் நம்முடைய கனவின் கதாநாயகியாகவும் நாயகனாகவும் இருப்பார்கள். கனவு எப்படி வருகிறது? கனவுக்கு தூக்கம் என்பது முக்கியம். அப்படிப்பட்ட தூக்கம் அவ்வளவு சீக்கிரத்தில் வராது. தூக்கத்தை நான்கு விதம் உள்ளது. கனவில் வெள்ளை புடவை அணிந்த பெண் வந்தால் என்ன பலன்?
அதில் முதல் மூன்று தூக்கத்தின் பெண் குழந்தை வெள்ளை பட்டு புடவை அணிந்த பெண்ணை கனவில் கண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வம் சேரப்போகிறது என்று அர்த்தம்.
கனவில் வந்தால் என்ன பலன்? குழந்தை உருவம் கனவில் வந்தால் கண்டிப்பாக நன்மை நிறைந்த செயல்கள் நடக்கும். குழந்தைகள் கனவில் வந்தால் வரவுகள் அதிகமாக வரும். வேலை இல்லாமல் சிலர் இருப்பார்கள். அவர்களுக்கு குழந்தை உருவம் கனவில் வந்தால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். உடல் நோயால் மிகவும் அவதிப்படுவோர் குழந்தை உருவத்தினை கனவில் கண்டால் கண்டிப்பாக நோயிலிருந்து விடுபடலாம். ஹூட் குழந்தைகள் கனவில் தோன்றினால் இடம் அல்லது வீட்டிற்கு பொருட்கள் வாங்கும் வாய்ப்புகள் வரும். குழந்தை கனவு வந்தால் பதவி உயர்வு கிடைக்கும். புதிதாக வீடு அமையும் வாய்ப்பு குழந்தை கனவில் தோன்றினால் கிடைக்கும்.
மஞ்சள் புடவை கனவில் வந்தால் என்ன பலன்?
கனவில் மஞ்சள் புடவையை கண்டால் நீங்கள் வேண்டுதல் எதையோ நிறைவேற்றாமல் கண்டிப்பாக உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும்.
உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காதவர்களுக்கு குழந்தை உருவம் வந்தால் இருக்கிறீர்கள் என்று கனவு மூலம் நமக்கு உணர்த்துகிறது.
வாழ்க்கையில் எப்போதும் துன்பத்தினை சந்திப்பவர்களுக்கு குழந்தை கனவில் வந்தால் இன்பங்கள் பிறக்கும்.
ஏதோ ஒரு விஷயத்திற்காக நீங்கள் செய்த வேண்டுதலை மறந்து விட்டீர்கள்.
யூர் வேண்டுதலை உடனடியாக தெரிந்து கொண்டு நிறைவேற்ற அழுவது போன்று வந்தால் சிறிய பிரச்சனைகள் ஏற்படும்.
அடுத்து நாம் உறங்கும் போது குழந்தை கனவில் அழவும்.
குழந்தைகள் அழுவது போன்று கனவில் தோன்றினால் உடலில் ஏதேனும் நோய்கள் வருவதற்கான அறிகுறியாகும். அடுத்து தேவையற்ற செலவுகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படும். குழந்தை கனவில் அழுவது போன்று வந்தால் செய்யாத காரியத்திற்கு பழியினை ஏற்றுக்கொள்வது போன்று வரும். செரிப்ரல் கார்டெக்ஸ் என்பது நமக்கு நிறைய வித்தியாச வித்தியாசமாக யோசிக்க வைக்கிறது.
கருப்பு நிற புடவை அணிவது போன்று கண்டால் என்ன பலன்? கனவில் நீங்கள் கருப்பு நிற புடவையை அணிவது போன்று வந்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனையிலிருந்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அதிலிருந்து விடுபட போகிறீர்கள் என்று அர்த்தம்.
அதேபோல் லிம்பிக் சிஸ்டம் என்பது நாம் செய்யும் செயலுக்கு நிறைய உணர்ச்சிகளை கொடுக்கிறது. நாம் தூங்கும் போதும் இந்த இரண்டும் சுறுசுறுப்பாக இருக்கிறது. அதுவும் நான்கு சாமம் என்பார்கள். அந்த நேரத்தில்தான் இந்த இரண்டு செல்களும் சுறுசுறுப்பாக இருக்கிறது. கனவுகளை ஏன் மறந்து விடுகிறோம் என்றால் அதற்கு அறிவியல் அறிஞர்கள் சொல்வது நம்முடைய உடலில் நோபைன்ஃப்ரைன் என்ற ஹார்மோன்கள்தான் நாம் சில விஷயங்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள உதவி செய்கிறது.
ஆனால் இந்த ஹார்மோன் தூங்கும் போது மிகவும் குறைவாக உள்ளது. அதனால்தான் நாம் கனவு கண்டால் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள முடிவதில்லை. ஆசிர்வாதம் வாங்குவது போல் கனவு வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. கனவுகள் என்பது நமக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் தீய விஷயங்களை எடுத்துரைப்பது என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நாம் காணும் ஒவ்வொரு கனவிற்கு ஒரு பலன் இருக்கும். அதனை பற்றி நாம் நம் வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம் அல்லது இன்டர்நெட்டில் பார்த்து தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் நீங்கள் ஆசிர்வாதம் வங்குவது போல் கனவு வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்ள விரும்பினால் இப்பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது இப்பதிவில் ஆசிர்வாதம் வாங்குவது போல் கனவு வந்தால் என்ன பலன் என்பதை விவரித்துள்ளோம். வாருங்கள், கனவு பலன் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ரூட் நாம் பெரியவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்குவது போல் கனவு கண்டால் உங்களுக்கு மனதில் இருந்து வந்த கவலைகள், கஷ்டங்கள் குறைய போவதை உணர்த்துகிறது. உங்கள் மனதில் எந்த விதமான கவலைகள், கஷ்டங்கள், மனவலிகள் போன்ற எண்ணங்கள் இருந்தால் அது விரைவில் தீர்ந்துவிடும் என்பதை குறிக்கிறது. யூட் அது மட்டுமில்லாமல் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி மற்றவர்கள் மூலம் உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியம் செயல் நல்ல முறையில் நடக்கும். எனவே ஆசிர்வாதம் வாங்குவது போல் கனவு வந்தால் இனி உங்களுக்கு அனைத்தும் நன்மையே நடக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கனவு எத்தனை நாளில் பலிக்கும்? பொதுவாக நீங்கள் காணும் கனவு ஆனது கனவு காணும் நேரத்தினை பொறுத்து பலிக்கும். ஒருவேளை உங்களுக்கு நேரம் தெரியவில்லை என்றால் குறைந்தது ஒரு வருடத்திற்குள் அதற்கான பலன் கிடைக்கும். கனவு நேரமும் பலிக்கும் காலமும் இரவு பத்து மணி முதல் ஒன்று மணி வரை. இரவு பத்து மணி முதல் ஒன்று மணிக்குள்ளாக நீங்கள் கனவு காண்கிறீர்கள் என்றால் ஒன்று மாதத்திற்குள் பலிக்கும். நூர் நள்ளிரவு ஒன்று மணி முதல் மூன்று மணி வரை. நள்ளிரவு ஒன்று மணி முதல் மூன்று மணிக்குள்ளாக நீங்கள் கனவு காண்கிறீர்கள் என்றால் பத்து நாட்களில் பலிக்கும். அதிகாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை. அதிகாலை மூன்று மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக நீங்கள் கனவு காண்கிறீர்கள் என்றால் அன்றைய நாளிலே பலிக்கும். இதனால் தான் காலையில் கண்ட கனவு பலிக்கும் என்று கூறுவார்கள். பெண் குழந்தை கனவில் வந்தால் என்ன பலன்? குழந்தை உருவம் கனவில் வந்தால் கண்டிப்பாக நன்மை நிறைந்த செயல்கள் நடக்கும். குழந்தைகள் கனவில் வந்தால் வரவுகள் அதிகமாக வரும். வேலை இல்லாமல் சிலர் இருப்பார்கள். அவர்களுக்கு குழந்தை உருவம் கனவில் வந்தால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். உடல் நோயால் மிகவும் அவதிப்படுவோர் குழந்தை உருவத்தினை கனவில் கண்டால் கண்டிப்பாக நோயிலிருந்து விடுபடலாம். ஹூட் குழந்தைகள் கனவில் தோன்றினால் இடம் அல்லது வீட்டிற்கு பொருட்கள் வாங்கும் வாய்ப்புகள் வரும்.
குழந்தை கனவு வந்தால் பதவி உயர்வு கிடைக்கும். புதிதாக வீடு அமையும் வாய்ப்பு குழந்தை கனவில் தோன்றினால் கிடைக்கும். உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காதவர்களுக்கு குழந்தை உருவம் வந்தால் கண்டிப்பாக உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். வாழ்க்கையில் எப்போதும் துன்பத்தினை சந்திப்பவர்களுக்கு குழந்தை கனவில் வந்தால் இன்பங்கள் பிறக்கும். அடுத்து நாம் உறங்கும் போது குழந்தை கனவில் அழுவது போன்று வந்தால் சிறிய பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகள் அழுவது போன்று கனவில் தோன்றினால் உடலில் ஏதேனும் நோய்கள் வருவதற்கான அறிகுறியாகும். அடுத்து தேவையற்ற செலவுகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படும். குழந்தை கனவில் அழுவது. கனவில் பணம் கண்டால் என்ன பலன்? பொதுவாக நாம் காணும் கனவிற்கு என்ன பலன் என்று தெரிந்து கொள்வதற்கு அதிக ஆர்வமாக இருக்கும். இதற்காக நாம் நம் வீட்டில் உள்ள தாத்தா பாட்டிகளிடம் அல்லது நமக்கு தெரிந்த பெரியவர்களிடம் நாம் கண்ட கனவினை கூறி அதற்கு என்ன பலன் என்று தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் நம்மில் பலருக்கு பணம் பற்றிய கனவு வந்திருக்கும். எனவே இந்த பதிவில் நாம் கனவில் பணம் கண்டால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். பணம் கொடுப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? கனவில் பணம் எண்ணுவது போல் கனவு கண்டால் தங்களுக்கு விரைவில் பணம் நெருக்கடி ஏற்படலாம் என்று அர்த்தமாகும். எனவே தாங்கள் பணம் கொடுக்கல் வாங்குதலில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். கனவில் பணம் வாங்குவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? உங்களுடைய கனவில் ஒருவரிடமிருந்து பணம் பெறுவது போல் கனவு கண்டால் தங்களுக்கு கூடிய விரைவில் தனலாபம் வந்து சேரும். கனவில் பணம் தொலைந்தால் தங்களுடைய கனவில் பணம் தொலைந்து போவது போல் அல்லது திருட்டு போவது போல் கனவு கண்டால் தங்களுடைய கையிருப்பு கரையும். அதேபோல் யாருக்காவது பணம் கொடுத்திருந்தால் அந்த பணம் திரும்ப வராது. தங்களுடைய நட்பும் முறியலாம். கனவில் பணம் வந்தால் என்ன அர்த்தம்? ஒன்று. தங்களுடைய கனவில் பணம் கிடைக்கின்றது, ஆனால் எங்கிருந்து கிடைக்கின்றது என்று தெரியாமல் இருந்தால் தாங்கள் மற்றவர்களுக்கு உதவும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் புதிதாக ஏதாவது ஜாமீன் கையெழுத்து போடும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டு. தாங்கள் பணத்தை தெருவில் விட்டெறிவது போல் கனவு கண்டால் தங்களுக்கு நண்பர்களால் ஏதாவது பிரச்சனை ஏற்படும். மூன்று. பணம் நோட்டு கட்டுகளை அடுக்கி வைப்பது போல் கனவு கண்டால் தங்களுக்கு அதிக வருவாய் வந்தாலும் அந்த வருவாயை தாண்டி தங்களுக்கு செலவும் வரும். நான்கு. பணக்கட்டுகளை துண்டு துண்டாக கிழிப்பது போல் கனவு கண்டால் தங்களுக்கு இரண்டு வாரத்திற்குள் யாரிடமிருந்தாவது பணம் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தமாகும். ஐந்து. கீழ் கிடைக்கும் பணத்தை எடுப்பது போல் கனவு கண்டால் தங்களுக்கு யாரிடமிருந்தாவது நல்ல தொகை கிடைக்கப் போவதாக அர்த்தமாகும். பசுவை கனவில் கண்டால் என்ன பலன் தெரியுமா? பசு மாட்டினை கனவில் கண்டால் என்ன பலன் என்றுதான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்து மதத்தில் பசு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும்.
உங்களுடைய கனவில் பசு வருவது லக்ஷ்மி தேவியே வருவதற்கு சமமாகும். அந்த வகையில் பசுவினை கனவில் கண்டால் என்னென்ன பலன் உள்ளது என்று விரிவாக இந்த பதிவு மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். கனவில் பசுவினை பார்ப்பது போன்று கனவு கண்டால் கனவு காண்பவருக்கு நீண்ட ஆயுள் பலம் உண்டு என்பதன் பொருளாக இந்த கனவு உணர்த்துகிறது. மஞ்சள் நிறம் கொண்ட பசுவை கனவில் கண்டால் என்ன பலன்? கனவில் பசுவானது மஞ்சள் நிறத்தில் இருந்தால் கனவு காண்பவருக்கு வரவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் விலை மதிக்க முடியாத பொருளை அடைய இருப்பதையும் நல்ல பக்தியுடன் இருக்கப் போவதையும் இந்த கனவின் மூலம் வெளிப்படுத்துகிறது. சிகப்பு நிறம் கொண்ட பசுவை கனவில் கண்டால் என்ன பலன்? சிகப்பு நிறம் கொண்ட பசுவை கனவில் கண்டால் பெரிய ஆபத்து வரப்போவதை சுட்டி காட்டுகிறது. சிகப்பு நிறம் கொண்ட பசுவை கனவில் காண்பவர் வீட்டில் மின்சாதன பொருள் ஏதேனும் பழுது அடைந்திருந்தால் அதனை சரி செய்ய வேண்டும் என்பதை இந்த கனவின் மூலம் அறிந்து கொள்ளலாம். கருப்பு நிற பசுவை கனவில் கண்டால் என்ன பலன்? கருப்பு நிற பசுவை கனவில் பார்ப்பது போன்று கண்டால் கெட்ட கனவாக வரப்போகும் தொந்தரவுகளை குறிக்கிறது. கனவு காண்பவரும் அவர்களை சுற்றி இருப்பவர்களுக்கு துன்பம் வரப்போவதை இந்த கனவு மூலம் அறியலாம். வெள்ளை நிற பசுவை கனவில் கண்டால் என்ன பலன்? வெள்ளை நிறம் கொண்ட பசுவை கனவில் கண்டால் நல்ல செய்திகள் வரப்போவதை இந்த கனவின் மூலம் தெரிவிக்கின்றன. வெள்ளை நிறத்தில் உள்ள பசுவை கனவில் காண்பவருக்கு அவர்கள் மனதில் உள்ள விருப்பங்கள் நிறைவேறப் போவதையும் இந்த கனவு மூலம் தெரிந்து கொள்ளலாம். இஞ்சியின் நிறம் கொண்ட பசுவை கனவில் கண்டால் என்ன பலன்? இஞ்சியின் நிறத்தினை உடைய பசுவினை கனவில் கண்டாலும் வீட்டின் முற்றத்தில் நிற்பது போன்று கனவு வந்தாலும் நினைத்த காரியம் வெற்றி அடைய போவதாக கனவு மூலம் உணர்த்துகிறது. இந்த வெற்றி காரியமானது பண வரவாகவும் வேலைகளில் உயர் பதவியாகவும் கூட இருக்கலாம் என்று இந்த கனவின் மூலம் அறியலாம். பசுவிற்கு உணவளிப்பது போன்று கனவு கண்டால் என்ன பலன்? பசுவிற்கு உணவளிப்பது போன்று கனவில் கண்டால் எதிர்பாராத ஆதாயங்கள் வரப்போவதை இந்த கனவு மூலம் நமக்கு உணர்த்துகிறது. இறந்த பசுவை கனவில் கண்டால் என்ன பலன்? இறந்த பசுவை கனவில் கண்டால் பண பற்றாக்குறை வரப்போவதை உணர்த்துகிறது. ஒரு பசுவினை கனவில் பார்ப்பது போன்று வந்தால் என்ன பலன்? ஒரே ஒரு பசுவினை கனவில் பார்ப்பது போன்று கனவு கண்டால் காண்பவரும் அவருடைய குடும்பத்தினரும் செல்வ வளத்துடன் இருக்கப் போவதை இந்த கனவு மூலம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. வெள்ளை புள்ளிகள் கொண்ட பசுவை கனவில் கண்டால் என்ன பலன்? புள்ளி கொண்ட பசுவினை கனவில் கண்டால் இந்த ஆண்டு கனவு காண்பவருக்கு வெற்றிகள் நிறைந்த ஆண்டாக, புதிதாக போட்ட திட்டம் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கான வழிகளை இந்த கனவு மூலம் உணர்த்துகிறது.
பசு முட்டுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? பசு முட்டுவது போல் கனவு கண்டால் கனவு காண்பவருக்கு அவர்களின் நலன் பிடிக்காதவர்களால் வரவிருக்கும் துன்பத்தை அறிவதன் மூலமாக இந்த கனவு உணர்த்துகிறது. பசு கன்றை பிரசவிப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன்? பசு கனவில் பிரசவிப்பது போன்று வந்தால் கனவு கண்டவருக்கு நல்ல செய்தி வருதல் மற்றும் நல்ல செல்வ வளம் பெறப்போவதையும் புதிய திட்டங்கள் துவங்கலாம் என்பதையும் இந்த கனவின் மூலம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. கனவில் பசுவுடன் கன்று இருப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன்? கனவில் பசுவுடன் கன்று இருப்பது போல் வந்தால் கனவு காண்பவர் யாருக்கும் தெரியாமல் மறைத்த அவர் எண்ணத்தில் உள்ள விருப்பம் நிறைவேறப் போவதை நாம் இந்த கனவு மூலம் அறிந்து கொள்ளலாம். பசுவிடம் இருந்து பால் கறப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன்? பசுவிடம் பால் கறப்பது போல் கனவு வந்தால் உடல் நலம் சரி இல்லாதவர்கள் உடல் நலமுடனும் கருத்தரிக்காத பெண் கருத்தரிப்பாள் என்றும் இந்த கனவு நமக்கு உணர்த்துகிறது. கனவில் கூட்டமாக பசு இருப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன்? கனவில் கூட்டமாக பசு இருப்பது போல் கனவு வந்தால் இது கனவு காண்பவர் தனியே இருக்கும் உணர்வில் இருப்பதை இந்த கனவு மூலம் நமக்கு உணர்த்துகிறது. பசுவுடன் காளை மாடு இருப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன்? கனவில் பசுவுடன் காளை மாடு சேர்ந்து இருப்பது போல் கனவு வந்தால் இது நல்ல கனவாக குடும்பம் பெருகப் போவதையும் அல்லது குழந்தை பிறக்கப் போவதையும் குடும்பம் முன்னேற்றம் அடையப் போவதையும் இந்த கனவு மூலம் நமக்கு உணர்த்துகிறது. பசு புல் மேய்வது போல் கனவு வந்தால் என்ன பலன்? பசுவானது கனவில் புல் மேய்வது போல் நம் கனவில் வந்தால் கனவு காண்பவருக்கு வரும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் நல்ல காலத்தினையும் நல்ல பொருட்சேர்க்கை வளத்தையும் உணர்த்துகிறது. பசு கன்று குட்டியை ஈன்றது போல் கனவு வந்தால் என்ன பலன்? கனவில் பசு கன்று குட்டியை ஈன்றது போல் வந்தால் கனவு காண்பவரின் உறவினருக்கோ அல்லது நண்பர்களுக்கோ அவர்கள் குடும்பத்தில் பெண்கள் கருத்தரிப்பதை உணர்த்துகிறது. மேலும் உங்கள் அருகில் உள்ளவர்களிடம் அக்கறை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் அல்லது கனவு காண்பவருக்கு அடையவிருக்கும் புதிய வாழ்க்கை, புதிய உறவுகள் பற்றியும் இக்கனவு நமக்கு உணர்த்தும். பசு பறந்து கொண்டிருப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன்? பசு பறந்து கொண்டிருப்பது போல் கனவில் வந்தால் கனவு காண்பவர் சுற்றியுள்ள பெரும் கூட்டத்தை விட்டு அகன்று நிம்மதியாக இருக்க நினைப்பதை இந்த கனவின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். பசு கனவில் பேசுவது போல் வந்தால் அது பேசக்கூடிய சொல் விஷயங்களை கவனித்தால் அது கனவு காண்பவருக்கு சொல்லப்போகும் விஷயமாக இருக்கும் என்று இந்த கனவின் மூலம் நாம் அறியலாம். தாலி அறுவது போல் கனவு வந்தால் நல்ல சகுனமா கெட்ட சகுனமா? கனவில் சிலருக்கு தாலி கயிறு கழன்று விழுவது போன்று வரும். அது போன்ற கனவு வந்தால் என்ன பலன் என்பதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். உறங்கும் நிலையில் அனைவருக்கும் இயல்பாக வருவதுதான் இந்த கனவு. உலகத்தில் கனவு நிலை வராதவர்கள் யாரும் இல்லை. ஒரு சில சமயங்களில் நம்மை மீறியும் ஏதேனும் ஒரு சக்தி ஆபத்தில் இருக்கும்போது நம்மை பாதுகாக்கும் என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள்.
ஆனால் இது அனைத்து கனவுகளுக்கும் ஒத்துப்போகுமா என்று கேட்டால் யாருக்கும் தெரியாத ஒன்றாகும். குறிப்பாக நாம் காணும் சில கனவுகள் நம்மை சில ஆபத்திலிருந்து காப்பாற்றிவிட்டிருக்கும். நம் வாழ்க்கையில் நடக்கும் கெட்ட விஷயங்கள் அனைத்தும் ஏதோ ஒரு வகையில் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொள்ளுவதுதான் புத்திசாலிதனம். தாலி, குங்குமம், திருமண மோதிரம், மெட்டி, மாலை போன்றவை தவறி கீழே விழுந்தால் அது நம் அனைவரின் மனதிலும் கெட்ட செயலாக தான் தோன்றும். அந்த சமயத்தில் ஏதேனும் பதற்றங்கள் அதிகமாக ஏற்படும். நமக்கு கெட்ட செயல் நடக்கும்போதுதான் கோவிலில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் நாம் கூப்பிடுவது வழக்கம். திருமணம் ஆன பெண்ணிற்கு தாலி கழன்று விழுவது போன்று கனவு வந்தால் என்ன பலன்? திருமணம் ஆகாத பெண்ணிற்கு தாலி விழுவது போன்று கனவு வந்தால் என்ன அர்த்தம் என்று தெரிந்து கொள்ளலாம். திருமணம் ஆன பெண்ணிற்கு தாலி அறுவது போல் கனவு வந்தால், திருமணம் ஆன பெண்ணிற்கு கனவில் தாலி அறுவது போல் கனவு வருவது இயல்பான ஒன்றுதான். தாலி அறுவது போன்று கனவு வந்தால் திருமணம் ஆன பெண்ணிற்கு அவருடைய கணவரின் மீது கோபம் கூட இருக்கலாம். அல்லது வீட்டில் கணவன்மார்கள் அந்த பெண்ணிடம் சண்டைகள் எதுவும் போட்டு இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஏதேனும் பிரச்சனைகள் நிகழ்ந்து இருக்கும். இதில் எதுவும் இல்லை என்றால் கணவரிடம் அந்த பெண்ணிற்கு ஏதேனும் பிடிக்காமல் இருந்து இருக்கலாம். பெண்களுக்கு தாலி அறுந்து விழுவது போன்று கனவு வந்தால் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. திருமணம் ஆகாத பெண்ணிற்கு தாலி அறுவது போல் கனவு வந்தால், தாலி அறுந்து விழுந்தால், திருமணம் ஆகாத பெண்ணிற்கு கனவில் தாலி அறுவது போன்று வந்தால் அது இயற்கைக்கு மாறான ஒரு விஷயமாகும். தாலி அறுவது போல் கனவு வந்தால் அந்த பெண்ணிற்கு எந்த ஒரு சிந்தனை செயல்களும் அவர்களிடத்தில் இருக்காது. பிறகு ஏன் இந்த கனவு வர வேண்டும் என்ற கேள்வி அனைவரிடத்திலும் உள்ளதுதான். ஹூட் தாலி அறுவது போன்ற கனவு திருமணம் ஆகாத பெண்ணிற்கு வந்தால் அவர்களுக்கு திருமணம் பற்றிய பயமும் பதற்றமும் ஆழ்மனதில் அவர்களுக்கிடையில் அறியாமல் இருக்கும். ஹூட் திருமணம் செய்யும் நேரம், உதாரணத்திற்கு அந்த பெண்ணிற்கு வீட்டில் வரன் பார்த்து கொண்டிருப்பார்கள். திருமணம் ஆகாத பெண்ணிற்கு இது போன்று கனவு வந்தால் நடக்கவிருக்கும் திருமணத்தில் ஏதோ ஒரு ஆபத்து உள்ளது என்ற அறிகுறியாகும். உள்மனதில் அந்த பெண்ணிற்கு இப்போது திருமணம் நிச்சயிக்க வேண்டாம் என்று கூறுவதாகும். யூட் வரப்போகும் ஆபத்தில் இருந்து அந்த பெண்ணை பாதுகாப்படைய செய்கிறது. இதுபோன்று உள்ளவர்களுக்கு இப்போது திருமணம் நிச்சயிக்காமல் இருப்பது நல்லது. காதல் வயப்படாத பெண்ணாக இருந்தால் காதல் வலையில் விழாமல் இருப்பது மிகவும் நல்லது. யூட் ஆறு மாதம் பொறுத்திருந்து அதன் பின்னர் தாலி அறுவது போன்று கனவு வருகிறதா என்று பார்த்து, கனவு வரவில்லை என்றால் அதன் பிறகு திருமண பேச்சை பற்றி யோசிக்கலாம். திருமணம் ஆகாத பெண்ணிற்கு இது போன்று வருவதால் அந்த பெண்ணிற்கு திருமணத்தில் பிரச்சனை ஏற்படப் போகிறது என்று கனவு மூலம் இறைவன் காட்டுகிறார். ஷூட் திருமணம் ஆகாத பெண்ணுக்கு தாலி கழன்று விழுவது போல் கனவு வந்தால் அந்த பெண்ணிற்கு திருமணத்தில் அவசரம் காட்டக்கூடாது என்று அர்த்தமாகும்.
சேலை கனவில் வந்தால் என்ன பலன்? நாம் தூங்கும் போது ஆழ்ந்த கனவில் புடவை வந்தால் என்ன பலன் என்பதை பற்றிதான் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். பொதுவாக பெண்களுக்கு புடவையானது மரியாதைக்குரிய விஷயமாக இருக்கிறது. பெண்கள் சேலை அணிவது நாட்டின் கலாச்சாரமாக இன்றும் பின்பற்றி வருகிறார்கள். ஆகவே நாம் அன்றாடம் புடவையை காண்போம். அப்படி இருக்கையில் புடவை நம் கனவில் வருவது சாதாரண விஷயம்தான். ஆனால் புடவை கனவில் வந்தால் சில நல்ல பலன்கள் மற்றும் கெட்ட பலன்கள் இருக்கின்றன. அந்த வகையில் உங்களுடைய கனவில் ஒவ்வொரு வண்ணம் கொண்ட புடவை கனவில் கண்டால் என்ன பலன் என்று இந்த பதிவை படித்து தெரிந்து கொள்ளுவோம் வாங்க. புடவை அணிந்து இருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? புடவை அணிந்து இருப்பது போல் கனவு கண்டால் உங்களை பற்றி நீங்கள் நேர்மறையாக உணர்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் நல்ல தருணங்களை மட்டும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கனவானது உணர்த்துகிறது. அருகில் இருக்கும் அனைவரிடமும் தொடர்ந்து நல்ல பாராட்டுகளை பெற்று வருகிறீர்கள் என்பதை குறிக்கும் விதமாக அமைகிறது. புடவை அணிவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? கனவில் புடவை அணிவது போல் வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நீங்களே உங்களுடன் சுமந்து செல்கிறீர்கள் என்பதை குறிக்கிறது. பிரச்சனைகளை ஆராய்ந்து விரைவில் அதிலிருந்து வெளிவந்தால் மட்டுமே வாழ்க்கையில் கஷ்டம் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்கலாம். கனவில் புதிய புடவை எடுப்பது போல் கண்டால் என்ன பலன்? புதிய சேலை எடுப்பது போல் கனவில் வந்தால் உடலில் சிறு சிறு பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளதால் உடல் நலனில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். பச்சை புடவை கட்டிய பெண் கனவில் வந்தால் என்ன பலன்? கனவில் பச்சை புடவை கட்டிய பெண் வந்தால் சுப நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். சிவப்பு நிற புடவை கட்டிய பெண் கனவில் வந்தால் என்ன பலன்? கனவில் சிவப்பு நிற புடவை உடுத்திய பெண் கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி நல்ல காலம் பிறக்கப் போகிறது என்று இந்த கனவு மூலம் நமக்கு உணர்த்துகிறது. திருமணத்திற்கு புடவை எடுப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? உங்களுடைய கனவில் திருமணத்திற்கு புடவை வாங்குவது போல் கண்டால் வீட்டில் உள்ளவர்களுக்கு உடல் நலனில் ஏதோ பிரச்சனை ஏற்பட போகிறது என்று அர்த்தமாகும். கனவில் வெள்ளை புடவை அணிந்த பெண் வந்தால் என்ன பலன்? வெள்ளை பட்டு புடவை அணிந்த பெண்ணை கனவில் கண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வம் சேரப்போகிறது என்று அர்த்தம். மஞ்சள் புடவை கனவில் வந்தால் என்ன பலன்? கனவில் மஞ்சள் புடவையை கண்டால் நீங்கள் வேண்டுதல் எதையோ நிறைவேற்றாமல் இருக்கிறீர்கள் என்று கனவு மூலம் நமக்கு உணர்த்துகிறது. ஏதோ ஒரு விஷயத்திற்காக நீங்கள் செய்த வேண்டுதலை மறந்து விட்டீர்கள்.
வேண்டுதலை உடனடியாக தெரிந்து கொண்டு நிறைவேற்றவும். கருப்பு நிற புடவை அணிவது போன்று கண்டால் என்ன பலன்? கனவில் நீங்கள் கருப்பு நிற புடவையை அணிவது போன்று வந்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனையிலிருந்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அதிலிருந்து விடுபட போகிறீர்கள் என்று அர்த்தம்.